கடன் நோய் வழக்கு கடைசியில வெற்றி வீடு வந்து அவங்க படிச்சு பட்டம் பாஸ் ஆகி வெற்றியா வெற்றியான அதே காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாவது வீடு புதன் அந்த மிதனத்திலிருந்து பாக்குறதுனால ஒன்பதாம் படம் என்பது வாதியார் வீடு அது வெற்றியாயி வருது அதே காலச்சக்கரத்துக்கு பன்னெண்டாம் படம் புதன் வீடு புதன் இருக்கிறாரங்க அது வந்து நீச புதன் அதனால படிச்ச வந்து வெளிநாடு போய் ஆளா இருக்காங்க இனிமே புதன் எடுத்துக்கலாமான்னு சொல்லுங்களேன் கண்டிப்பா எடுத்துக்கலாம் இப்போ இந்த புதன் நல்லபடியா செயல்படலாம் வாழ்க்கையில எல்லாரும் ஒரு முறை இந்த வீவியா கேக்குறவங்க இந்த உலகத்துக்கு இந்த போச்சுன்னா கூட அத்தனாரீஸ்வரர் கோயிலுக்கு பள்ளி படிப்பு வராதங்களை அந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் சாமிக்கு தேங்காய் பழம் கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோயில வந்து மூணு கொடிக்கம்பம் இருக்கும் மூணு கொடிக்கம்பத்தனி கொஞ்ச நேரம் உட்கார்ந்து புதனுடைய

இங்கிருந்து போன உடனே கொடிக்கம்ப வரும் இந்த கொடிக்கம்பத்தை தாண்டி நேரம் உள்ள போனீங்கன்னா கீழே உட்காந்து பாருங்க எட்டு கிளி இருக்கு மேல மேல எட்டு கிளி இருக்கும் எட்டு கிளியும் தலகலா பாக்குற மாதிரி அந்த காலத்துல கல்லு செஞ்சிருப்பாங்க அந்த கல் வந்து சர்க்கரை கல் மாதிரி இருக்கும் அதை சுத்தினீங்கன்னா அந்த காலத்துல சுத்தலாம் அது ஏன் அந்த காலத்துல முன்னோர்கள் வச்சுக்கிறாங்கன்னா வில்வ இலைய நூறு கூட இரநூறு கூட அதுல கொட்டினாங்கன்னா அந்த கல்லோட சக்கரத்தை சுத்தி விட்டா உள்ள கருவறைக்கிற அத்தனாரி சிவனுடைய தலை மேல மின்பு அரிச்சனை போய் மிழுதுங்களா எப்படியே சிறப்பா செஞ்சிருக்காங்களே சுரங்கம் மேலேயே சுரங்கம் மேலேயே சுரங்கம் எல்லாரும் கீழேதான் சுரங்கம் போடுவாங்க அவங்க மேலேயே சுரங்கம் வச்சுக்கிறாங்க அப்போ அந்த காலத்துல அந்த படியில தான் காசு வச்சா பிராமணர் எடுப்பாரு கையில வாங்க மாட்டார் அங்க கல்யாணம் மாத்திக்குவாங்க மாலை மாத்துவாங்க எடு மாத்துக்குவாங்க கையில காசு வாங்க மாட்டாங்க அந்த படியில காசு வைக்க சொல்லுவாங்க யாரா இருந்தாங்க அது பேரே படி நீயும் படி வாழ்க்கையில எல்லாமே படி அதை தான் வாழ்க்கையில மேல வர முடியும் அந்த படிதான் ஞானப்படி அந்த தான் அவ்வளவு பெரிய பவர் அந்த இடத்துல ஒரு கங்கா தீர்த்தம் அத்தனாலீஸ்வருடைய பாகத்துல இப்ப வரைக்கும் அவ்வளவு பெரிய கடுமையான பாராட்டது மலை மேல அர்த்தநாரீஸ்வரனுடைய கருவறைக்குள்ள ஒரு சொப்பு தண்ணி எடுத்தா ஒரு சொப்பு தண்ணி மறுபடியும் ஊறி வந்து நின்றுக்கும் இன்னைக்கும் அது மரகத கல்லு அல்லா மரகத கல்லால் ஆன சிவலிங்கத்துக்கு காலையில ஆறு மணிக்கு சிறப்பு பூஜை நடக்குது அதனால மரகதக்கல் மரகதம் என்பது பச்சை படிப்பு என்பது பச்சை புதன் என்பது மாமன் அர்த்தநாரீஸ்வரர் என்பது சத்தியம் சிவன் அனைத்தும் கலந்ததுனால அந்த மரகதலிங்கத்தோட பவர் அந்த கோயிலுடைய ஆற்றல் பூரா இருக்கிறதுனால படிப்பு யாருக்கெல்லாம் மக்கா இருக்குதோ அத்தனை பேரும் அந்த கோயிலுக்குள்ள போய் இந்த விவரத்தை பார்த்துட்டு வந்தா ரொம்ப பிரபாதமா இருக்கும் இன்னும் கொஞ்சம் விசேஷம் ஆறு மணிக்கு மரகதலிங்கம் எடுத்து வச்சு அவங்க பூஜை பண்ணுவாங்க சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு எடுத்து உள்ள வச்சிருவாங்க வெளியெல்லாம் இருக்காது அந்த அஞ்சு மணிலிருந்து ஆறு மணிக்குள்ள அந்த மரகத பூஜை நடக்கிறத அந்த மரகதலிங்கத்துக்கு ஒரு தெய்வம் காமிப்பாங்க வாய்ப்பு இருந்தா ஒரு முறை நீங்க பார்த்துட்டு அந்த பவர் நம்மளுடைய கரெக்டா அந்த நெத்திக்கையா அதோட ரீச் கிடைக்கும் அந்த ஞானம் நம்மளுக்கு சித்தியாகும் அந்த கல்வி அறிவு ஞாபகம் வருதே இருக்கிறவங்க எல்லாரும் அந்த மரகதலிங்கத்தை பார்க்க போது நம்மளோட மெம்மரி அழிஞ்சு போனது கூட தெளிவு கிடைச்சிருமா அவ்வளவு பெரிய பவர் இருக்கு இப்ப சொல்லுங்க அர்த்தநேஸ்வரர் கோயிலுக்கு போலாமா வேண்டாம்னு சொல்லுங்க வருடம் மர மர மரங்கத்துக்கு ரொம்ப சந்தோஷம் மார்கழி மாசம் ஒண்ணாம் தேதில இருந்து முப்பது நாளைக்கு மரகதி ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் சூரியன் ஒளி படாத வரைக்கும் வச்சிருப்பாங்க ஏன் மரகதிலிங்கை வைக்க மாட்டேங்கிறாங்கன்னா சூரிய ஒளி பட்டால் அந்த லிங்கத்துக்கு பின்னமாயிரும் அதனால சூரியன் வராதுக்கு முன்னாடி அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சு ஆறு ஆறு மணிக்கு சூரியன் வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் பண்ணி மார்கழி மாசம் எல்லாரும் போய் கும்பிடுவாங்க அந்த ஊரே கும்பிடுவாங்க வெளியூர்ல இருந்து வந்தாலும் கும்பிடுவாங்க அப்போ அந்த கையத்துல போய் அந்த மார்கழி மாசம் பார்த்து நீங்க அந்த மரண விலங்கத்து மேல கூத்துன பாலை வாங்கி குடிச்சாலே நம்மளுக்கு பெரிய புண்ணியம் அருமையா அவங்க எவ்வளவு என்னங்கய்யா அர்த்த அர்த்தராஸ்வரர் கோயில்ல மூணு கொடிக்கப்பம் இருக்குது ஒரு கோயில்ல ஒரு தான் இருக்கு நம்ம சத்தியும் சிவன் மட்டும் அதுல ஒரு விஷயம் நல்லா பாத்துக்குங்க சிவன் வந்து சிவன் வந்து ஐம்பதாயிரம் வருஷம் நவம் பண்ணி சக்தி கட்டிருந்து சக்தி வாழ்ந்தார் அதனால ஐம்பதாயிரம் வருஷம் தவம் ஐம்பதாயிரம் வருஷம் இருந்து உடம்புல இருந்து வெளியில போகாம சிவனுக்கு பவர் கிடைச்சதான் அதனாலதான் சத்தியும் சிவனும் ஒரே ராஜ கோணத்துல நின்ன கோணத்துல இருக்கக்கூடியது நம்ம அத்தனாரீஸ்வர் கோவில் அதுல வந்து ஒரு மிகப்பெரிய ராஜா குழந்தை இல்லாம இருந்து அவர் அந்த ஊர்ல போய் அந்த சாமிக்கு ஒரு வேண்டுதல் வச்சிருக்கார் எனக்கு குழந்தை கிடைச்சதுன்னா இந்த கோவில் சதய நட்சத்திரத்துல பிறந்ததுனால அறுபது அடியில ஒரு பாம்பு செஞ்சு வைக்கிறேன்னு சொல்லி வேண்டிட்டார் அதே போல அது வேண்டி ஒரே மாசத்துல கரு உருவாகி குழந்தை பிறஞ்சது குழந்தை பிறந்த உடனே அதுக்கு பேரே அறுபதாம் பல்லம்னு சொல்லி அறுபது அடியில ஒரு பாம்பு மேல இரு தலையில ஊத்துனீங்கன்னா தலையில அறுபது அடி செஞ்சிருக்காங்க அறுபது அடி செஞ்சு அந்த சிலைக்கு பால் எடுத்து ஒரு குடம் ஊத்துறாங்கன்னா பாலுக்கு வந்து சேரும் அந்த ராக இங்க கேது அப்பே ஏற்பட்ட ஸ்தலம் அது அதே போல கோயிலுக்குள்ள மனநிலை போனீங்கன்னா ஓன உடனே ஒரு ராஜநாமம் பெரிய ஒரு ராஜநாமம் அவங்க இருக்கு அதுதான் அவங்க வேண்டுதல் பண்ணி கீழே ஒண்ணு மேல ஒண்ணு செஞ்சு வச்சது அதனால சதய நட்சத்திர கோயிலா இருக்கிறதுனால அந்த கோயில் ராகுடைய அம்சம் அதனால யாருக்கெல்லாம் ராகு திசை நடக்குதோ ராகு புத்தி நடக்குதோ ராகு அந்தரங்கள் நடக்குதோ ராகு சூற்றங்கள் நடக்குதோ இவங்க எல்லாரும் ஒரு நாள் நீங்க அந்த கோயில போய் விளக்கு போட்டு சாமியும் பட்டு ஒன்றரை மணி நேரம் அந்த அந்த கோயிலை பற்றி வெளியே வரக்கூடாது ஒன்றரை மணி நேரம் அங்கே இருக்கணும் நேரம் அந்த கோயிலுக்குள்ள இருக்கணும் ஏன் அப்படின்னா அந்த நம்மளோட கோயிலுக்குள்ள மூச்சுப்றா எடுத்து அந்த கோயில சுவாசிக்கக்கூடிய மூச்சுப்றா நீங்க உள்ள இழுத்தா அந்த சக்தியாகப்பட்டது உங்களோட உடம்புக்குள்ள போய் ஆட்டோமேட்டிக்கா இந்த ராகுடைய கிரகத்தினுடைய இயக்கத்தை போய் தோன்றியிருக்கு அதுல உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் கண்டிப்பாக குழந்தைகள் யாரெல்லாம் படிக்கலையோ அவங்க எல்லாரும் அந்த இடத்துக்கு ஒரு முறை நீங்க கூட்டிட்டு போயிடுவாங்க வாங்க போகும்போது அங்க எல்லாம் இருக்குது அதனால அந்த குரங்குக்கு வந்து பழங்கள் கடிகள் எல்லாம் வாங்கிட்டு போய் கொஞ்சம் அவங்களுக்கு தர்மம் பண்ணிட்டு குரங்கு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொடுத்துட்டு வாங்க மிகப்பெரிய மாற்றங்கள் அப்போ கல்வியில ஆரம்பிச்சது அத்தனாதீஸ்வரன் போய் முடியுதுங்களா ஒவ்வொரு கோயிலையும் சிறப்பு கொடுத்திருக்காங்க பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு கும்பாபிஷேகம் பண்ண போது திருச்செங்கோட்டில் அத்தனாரீஸ்வரர் கோயில் அந்த எட்டு கிளிய சுத்தினாங்கன்னா நாலு நூறு கூட இரநூறு கூட கொட்டி சுத்தினாங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஏர் எங்கிருந்தோ வரும் அந்த ஏர் வந்து தள்ள போது கரெக்டா அந்த சுரங்கம் எங்க போய் அந்த தலை மேல போய் அந்த சுரங்கத்துடைய அந்த ஓட்டையங்க இருக்குது அது போய் கரெக்டா அந்த சாமியுடைய கருவறைக்கே போய் அந்த ஓட்டை செய்யறது அப்படியே அபிஷேகத்தை வந்து அந்த இடத்துல கையில கொட்டதுக்கு பார்த்தா அங்க கொட்டி அந்த சாமி மேல வில்வ அர்ச்சனை பண்றான் அந்த வில்வ அர்ச்சனை எடுத்து அது ஒரு நாள் அந்த வில்வம் அது மேல விழுந்த அர்ச்சனை எடுத்து அந்த வில்வத்தை நீங்க சாப்பிட்டால் கேன்சரே குணமாகுதுன்னு சொல்றாங்க

இது அதிகமா வந்ததுனால ஞாபக சக்தி குறையும் எத்தனை மைண்டுக்குள்ள நீங்க வச்சுக்குவீங்க நிறைய வந்ததுனால நிறைய பார்த்து பார்த்து இது கிடைக்குது அது கிடைக்குது எழுதி நிக்கிறேன் கடைசியில எது கிடைக்குது எதை சொன்னோம்னு தெரியறது இல்லை அதனால நம்ம பண்ணிட்டோம்னா இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் பெரிய சிறப்பு பெரிய சிறப்பு ஆஹ் அதனால நீங்க அதனால நீங்க கண்டிப்பா அந்த ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சுட்டு வாங்க ஒரு பெரிய மாற்றங்கள் நடக்கும்

கொடி அறுக்கும் போது ஒரு குழந்தை பிறந்துட்டா அந்த குழந்தைக்கு முத சீர் செய்யறது தாய் மாமன் தான் முட்டை அடிச்சு காது குத்தி அதுக்கு சீர் சீமந்தம் பண்ணி முத முத நெத்தியில பொட்டு வச்சு கடைசியில கல்யாணம் தன்னைக்கு ஒண்ண கொண்டு போய் வினாங்கோயில விட்டுருவாங்க அந்த காலத்துல மாப்பிள்ள தாய் மாமன் முதல் தோல் சுமந்து கொண்டு வந்து மணவரையில உட்கார வச்சதுக்கு அப்புறம்தான் மாமழிய தாலி கட்டணும் ஆமாங்க பழைய மாமன் முதல்ல பொண்ணு தூக்கி மணமரை மூணு தடவை சுத்தி வந்து இறந்து தூக்கிட்டு வர்றாருனா அந்த குழந்தைய முதல் தொட்டு தூக்குறதுக்கு உரிமை யாருக்குன்னு சொல்லுங்க தாய்மாமன் அப்போ தாய்மனி அந்த குழந்தைய அறிவோட வளர்த்தி பண்பு பாசத்தோட வளர்த்தி மாமனோட உறவு தொப்புள் கொடி சம்பந்தம் தாய்மாமனுக்கு இருக்கிறதுனால தாய்க்கு பூஜை பூஜை பண்றதும் மாமனுக்கு பூஜை பண்றதும் ரெண்டும் ஒண்ணுதான் என்னங்க சரிதாங்க சரிதாங்க தாயிக்கு பூஜை பண்றதும் மாமனுக்கு பூஜை பண்றதும் ரெண்டும் ஒண்ணுதான் அப்போ தாய் வந்து வயிற்றுல சுமக்கு சுமந்து இந்த பூமிக்கு வெளியே கொண்டு வருது மான் வந்து தோல் சுமந்து அடுத்த வீட்டுக்கு கட்டி கொடுக்கறாங்க அத கண்ணியா தானம் அது காலப்போக்குல கல்யாணம் அது கன்னியா தானம் ஒரு கண்ணிய கன்னி கழியாம ஒரு பெண்ண வளர்த்தி பாலும் பண்ணி அதை கொண்டு இன்னொரு வீட்டுக்கு கொண்டு போய் இந்த கண்ணிய இன்னொரு வீட்டுக்கு தானமா நீங்க கொடுக்கறதுனால கண்ணியா தானம் தான் அது காலப்போக்குல கனியாதானம் கனியாதானம் கடைசியில கல்யாணம்னு பேர் வந்துருச்சு மறுவெளிச்சு கல்யாணம் கல்யாணங்கிறது மறுவெளிச்சு பாருங்க ஐயா அப்ப அப்படித்தானே பழம் பழம் முடிகிற பூராமே அந்த காலத்துல பூர பிழையோட வச்சுட்டாங்க என்ன பண்றது அதனால கல்யாணம் வந்து அப்போ தாய் மாமனுக்கு இனிமேல் நீங்க படிக்க வச்சு ஆனா எல்லா வீட்லயும் பகையா இருக்கும் யார் வீட்ல தாய் மாமன் பகையா இருக்குதோ அந்த வீட்டுக்கு அந்த குழந்தைகள் வந்து படிப்பு வந்து கம்மியா தான் படிக்க தாய் மாம கூட உறவு இருந்து மாமா மாமா கூப்பிட்டுச்சுன்னா புதன் நல்ல வேலை ஆமாங்க நீங்க நல்லா யோசிமா மானு கூப்பிட்டா யாருங்க மானு கூப்பிட்டா யாரு அம்மாவுக்கு மானு கூப்பிடறீங்க

அப்போ அந்த ஜாதகத்துல ஒட்டி இருக்குதுங்க அப்ப அந்த ஒட்டி இருக்கிற பிடிக்கணும் ஏன் பச்சை தடுக்கல உட்கார அந்த காலத்துல பச்சை தடுக்க தென்னை ஓலையில இருந்து அந்த கீதல்ல எடுத்துட்டு வந்து தடுக்கெல்லாம் ஒன்னா பின்னி அதுல உட்கார வைப்பாங்க அது எதுக்கு அப்படி உட்கார வச்சாங்க சொல்லுங்க பச்சை தடுக்கல உட்கார வச்சு பாண்டியக்குலி விளையாடுவாங்க கரெக்டுங்களா ஆமா

கல்யாணத்துக்காகத்தால சீர முன்னாடி வச்சு காமிக்கிறாங்க ஏழாம் பாவம் தானே வேலை செய்யுதுங்களா ஆமாங்க நீங்க பல்லாங்குழி விளையாடுறதே வந்து ஒரு அவங்களோட அந்த காலத்துல குமரிகள் குமரின்னு சொல்லுவாங்க குமரிகள் எல்லாம் சேர்ந்து குதிக்கிறாங்க அந்த காலத்துல வயசான பாட்டிகள் எல்லாம் சொல்லுவாங்க கொமரைகள் போறாங்க கொமரிகளாம் வர்றாங்க அதுக்கு பேரே குமரிகள் கன்னியாகுமரிங்களா திருநெல்வேலிங்களா கன்னியாகுமரி அப்ப வயசுக்கு வராதவங்க எல்லாருமே கன்னியாகுமரி கோயில போய் தேங்காய் உடைச்சு சாமி கும்பிட்டு வந்தாங்கன்னா அவங்க வயசுக்கு வந்துருவாங்க அப்ப அவங்க கன்னியாகுமரி ஆயிடுவாங்கல்ல அதனால கன்னியாகுமரி அப்படி சரிங்க சரிங்க வயசுக்கே வரல பதினஞ்சு வயசு ஆகி புள்ள வயசுக்கு வரலன்னு சொன்னா அவங்களுக்கு அந்த காலத்திலே பரிகார கோயில் என்ன பண்ணிக்கிறாங்க அந்த ஊருக்கு பேரே கன்னியாகுமரி அந்த கன்னியாகுமரியில அந்த தெய்வம் அங்க இருக்குது பகவதி அம்மா தானங்க ஆமாங்கய்யா அப்ப பகவதி அம்மா கோயில கூட்டிட்டு போய் சாமிக்கு தேங்காவை உடைச்சு வச்சு அந்த கோயில ஒரு மூணு சுட்டு சுத்தி சாமிக்கு மட்டும் வச்சு வந்துங்க அந்த பொண்ணு வந்து கண்ணி குழந்தையா இருந்தது குமரியா மாறிடும் அதுக்கு பேர் தான் கண்ணியா குமரி காலத்துல முன்னோர்கள் வச்சிருக்காங்க அந்த காலத்துல வந்து அந்த அம்மாவை மூக்குத்தி வந்து மாணிக்க கல்லு அந்த காலத்துல கருவறை கெட்ட கோயிலே கட்டி மதிர் கட்டாத காலத்துல கலங்கரை விளக்கே இல்லாத காலத்துல நிறைய பொருள்கள் எல்லாம் அங்கிருந்து ஏற்றுமதி இறக்குமதி பண்ணும் போது அந்த பகவதி அம்மாவுடைய மூக்களுக்கு கூடிய அந்த கல்லோட ஜொலிக்கிறது கலங்கரை விளக்கு போல தெரியுமா அந்த விளக்க பார்த்துட்டு வந்து கப்பல் ஓட்டிட்டு வந்து கரைய இருந்தாங்களாம் அதனால அந்த ஊர் கன்னியாகுமரிங்க ஆஹ் அப்போ அப்ப வந்து அந்த கன்னி குமரியாகி ஆகி சீர் சீமந்த பண்ணக்கூடியது அந்த பச்சை ஓலைய தடுக்க கொண்டு போய் எரிச்சுட்டு வர்றதும் உலகை போட்டு தாழ்றதும் வாச்சாலை மிதிக்கிறதும் அத்தனை சீருமு தாய்மாமனுக்கு சொந்தம் அப்ப தாய்மாமன் இல்லாம அது வந்து சிறப்பா இருக்காது அப்ப அந்த யாருக்கெல்லாம் தாய்மாமன் சீரு வந்து கிடைக்கலையோ அவங்களுடைய ஜாதகத்துல புதன் வந்து வேலை செய்யணும் சொல்லுங்க தாய்மாமன் இத்தனையும் ஒரு அத்த உறவு வந்து ஊழல் என்ன செய்யலன்னா

எப்பவுமே குழந்தை எத்தனா மடம்யா அஞ்சாமடம் அஞ்சாமடம் அந்த குழந்தை பிறந்தோண்ணி அந்த குழந்தை தூங்க வைக்கிறது எதுல தூங்கு வைப்பாங்க எதிர தூங்கும் தொட்டில் வந்து எதுல தூங்கும் குழந்தைக்கு வந்து எதுல தொங்க விடுவாங்க

மான் கொம்பு என்ன நட்சத்திரம் வரும் மிருக சீரசு அப்போ அசுவனி ஒண்ணு பரணி ரெண்டு கிருத்திக மூணு சீரசி நாலு மிருக சேரசு அஞ்சு அப்ப அஞ்சாவது நட்சத்திரம் தான் அன்னைக்கு வந்து மான் கொம்புல குழந்தை தூங்கி இருக்குது அப்ப அஞ்சாம் பாவ நட்சத்திரத்தை வச்சுதான் லக்னத்துக்கு அஞ்சாம் பாவத்தை கணக்கு வான் இருக்காங்க ஆதாரமா இருந்திருக்குது அப்போ அது யாரோட வீடு சுக்கரனோட வீடு அப்ப சுக்கரன்னா இசை ஆறாரோர் ஆறிராறோன்னு பாடி அந்த அஞ்சாவது நட்சத்திரம் மிருகசி சத்திரதான் சுக்கரன் இருந்ததுனாலதான் அந்த குழந்தை சுக்கரனோட ஆதிக்கத்தை அவங்க பாட்டு பாட்டு காட்டி குழந்தை தூங்குச்சு அந்த சந்தன் உச்சமாக்கறதுனால தாய் வந்து தாளாத்து பாடிச்சு எல்லாமே அந்த தானே இருக்குது என்னங்க ஐயா ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா ஐயா இதெல்லாம் அந்த காலத்திலேயே முன்னோர் வச்சிருக்காங்களா இல்லையா எல்லாமே வச்சிருக்காங்க நாம தான் மறந்து மறந்துட்டோம்மா சொல்லுங்க நம்ம முன்னாடி எல்லாமே மறந்துட்டா நிறைய குலதெய்வமே வீட்டுக்கு அல்ல எனக்குல எனக்கு குல தெய்வமே வீட்டுக்கு வர மாட்டேங்குதுங்க குலதெய்வமே அறிவுறுத்தி தெரியல பாவம் தானே சொல்றீங்க என்ன பண்ணணும்னா குலதெய்வம் தெரியணும்னா ஆற்று நீர் ஊற்று நீர் மழை நீர் கிணத்து நீர் கடல் நீர் இப்படி அஞ்சு நீர் எடுத்து சேகரிச்சு வச்சு வெள்ளிக்கிழமை நீங்க அந்த சுவாமிக்கு குலதெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தத்தை நீங்க கொஞ்சம் குடிச்சிட்டு அந்த வீடு பூரா தெளிச்சு விட்டீங்கன்னா அந்த குலதெய்வத்தோட சக்தி அந்த பவர் நம்ம வீட்டுக்கே வந்துரும் இயற்கையே குடும்பத்துக்கு சேர்த்திரும் அப்ப அஞ்சா பவர் தான் வேலை செய்யுது ஆமாங்க ஆமாங்க சொல்லுங்க ஆற்று இல்லையா என்ன பண்ணீங்க ஆற்று நீர் ஊற்று நீர் ஊற்று நீர் ஊற்று நீர் மழை நீர் கடல் நீர் இது எல்லாமே அந்த இயற்கையான சீற்றத்துல பாருங்க ஒவ்வொருத்தரும் நம்ம என்ன சொல்லுவோம் ஒவ்வொரு இடத்துல போய் சாமிய கொண்டு வந்து சேர்த்திட்டாங்க நான் போய் நமக்கு நான் ராமேஸ்வரத்துல ஒரு தீத்த கொண்டு வந்தேன் நான் திருச்செந்தூர்ல ஒரு தீத்தை கொண்டு வந்தேன் இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி நிறைய இடத்துல தீர்த்த கொண்டு வந்தா தீர்த்த கொண்டுதுன்னு சொல்லுவாங்க அப்போ இந்த எல்லா தீர்த்தம் சேர்ந்து இந்த சாமி மேல ஊத்த போது எல்லாத்தோட ஊருடைய பவர் சக்திகளும் அந்த சாமிக்கு வருது அப்ப அஞ்சு பஞ்சபூத நீரை ஊற்றி அபிஷேகம் பண்ணுன்னா அந்த குரலை பாட்டுகிறார்கள் நமக்கு வரணும்னு சொல்றாங்க